Hi, welcome to Yathra's Tarot Reading. So இந்த வீடியோ ஒரு General Reading. இந்த வீடியோவில் நம்ம கரண்ட் எனர்ஜி அண்ட் ஆல்சோ உங்களுடைய இதுக்கப்புறம் இந்த 3 நாளில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜியில் என்ன இருக்குது, உங்களுடைய எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்களுடைய கரண்ட் எனர்ஜியில் இப்போ நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, ஒரு சில ப்ராப்ளம் இருக்குது, உங்களால் சார்ட் அவுட் பண்ண முடியல, இந்த பிரச்சனை நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய திங்கிங் இருக்குது, ஓவர் திங்கிங் இருக்குது, நிறைய பிட்ரேயல்ஸ், நிறைய விதமான சுச்சுவேஷன்ஸ். மேபி யாராவது உங்களை காயப்படுத்தியிருக்கலாம், யாராவது உங்களை ஏமாற்றிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விதமான ஏமாற்றம் நீங்கள் சந்திச்சிருக்கலாம். ஸோ என்னால் இங்கே என்ன பார்க்க முடியுதுன்னா நிறைய ஸ்வாட்ஸ் எனர்ஜி இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, யாரோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். இது வந்துட்டு நீங்கள் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, தூங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னு தெரியுது. அதே சமயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சரியாக வெளிப்படையாக உங்களால் பேச முடியல, சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இப்போது இந்த பிரச்சனை எனக்கு வேண்டாம், நான் மொதல் என்னோடய லைஃப் ஃபோக்கஸ் பண்ணுறேன், மற்ற விஷயங்கள் நான் மொதல் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி எங்கேயாவது போகணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு சூழ்நிலை மொதல் நான் ஷிஃப்ட் ஆகணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு, ஏதாவது ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், ஏதாவது ஒரு முடிவு நான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்காக கண்டிப்பாக நான் இந்த விஷயம் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது, ஒரு திங்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 2 அப்படின்ட்டு கார்டு வருது, 1 2. ஸோ ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த ஒரு விஷயம் நான் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்குது. அதே சமயத்தில் இந்த கரண்ட் சுச்சுவேஷன் ஏதோ ஒரு விஷயம் உங்களால் புரிஞ்சிக்க முடியுது, அதை டீப்பாக திங்க் பண்ணுறீங்க. உங்களுக்கு அதுக்கு தேவையான ஒரு சில விஷயம், பணமாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு சந்தர்ப்பம், ஆப்பர்ச்சுனிட்டி, ஸ்கில்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட இருக்கலாம். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்கீங்க. ஸோ இது ரெண்டு சேர்ந்தால் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது, ஒரு நாலேஜ் இருக்குது, இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை உங்களுக்கு இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லை, இந்த கார்ட் என்னத்தை குறிக்குன்னா, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், அதை ஆழமாக உங்களை அஃபெக்ட் பண்ணுது, ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்திக்க மாட்டுறீங்க அப்படின்ற மாதிரியும் கார்ட் சொல்லுது. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்ணணும், இது ஒரு குரூப் ஒர்க், இல்லாட்டி யார் கூடயும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும், இல்லாட்டி யாரோடைய உதவி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக இவங்க உதவி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது.
ஸோ உங்கள் கரண்ட் எனர்ஜியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை வந்துட்டு யாரும் உங்களை ஏமாற்றிருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் யாருக்கிட்டேயும் ஏதோ ஒரு விஷயம் வெளிப்படுத்திக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. யார் கண்ணில் படாமல் நான் காணா போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தோட்டம் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது வந்து பொறுமையாக என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய நியர் ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த 3 டேஸில் என்னெல்லாம் நடக்க போகுது உங்களுக்கு? ஓகே, ஸோ இந்த 3 டேஸில் இது ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு நம்பிக்கை துரோகம் நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ இப்போ உங்கள் லைஃப்பில் நடந்துட்டுருக்கிற அந்த ஒரு தருணம் அது ஒரு ஃபேட், அதாவது அது ஒன்று விதிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்களே, அது நடக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த விஷயம் நடக்கணுன்ட்டு இருக்குது, அதனால தான் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுடைய கைட் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம். ஒரு சில பேர் உங்களை ஏமாற்றிருக்கலாம், இல்லாட்டி யாராவது உங்களை புண்படுத்தியிருக்கலாம், ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு எதிர்க்க இருந்திருக்கலாம். ஸோ இது எல்லாமே என்ன சொல்ல வருதுன்னா, இந்த பாதையிலே கண்டிப்பாக சூழ்நிலை மாறும். ஏன்னா இது விதி, நடக்க வேண்டியது இருக்குது. உன்னுடைய இது ஒரு கர்மிக் பேட்டர்ன். இந்த ஒரு விஷயம் நடந்தது ஒரு கர்மிக் ஒரு பேலன்ஸ் கொண்டு வரணும், இந்த ஒரு விஷயம் நடந்து தான் ஆகணும், ஓகே அப்படின்ற மாதிரி தான் உங்களோட கைட் சொல்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை கண்டிப்பாக செட்டில் ஆகும். ஸ்லோவாக கொஞ்சம் டைம் எடுத்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ஏன் இன்னும் மாறல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த 3 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு சில விஷயம் வந்துட்டு மாறும் அப்படின்ற மாதிரி கொஞ்சோண்டு தான் உங்களால் வந்துட்டு பார்க்க முடியும். ஒரு சில பாசிட்டிவ் சுச்சுவேஷன் அது மாறும். ஸோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கொஞ்சோண்டு உணர முடியும். ஏன்னா அந்த ஒரு வலி, அந்த ஒரு பெயின் நீங்கள் எத்தனை நாளாக சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின் போது இந்த 3 நாளில் இது முடிஞ்சிடும். இதுக்கு அங்கிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்து போகலாம் அப்படின்ற மாதிரி கைட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் எனர்ஜி எப்படி இருக்குது? ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, இன்னும் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. பட் இந்த 3 நாளுக்கு அப்புறம், அதாவது இந்த அடுத்த 3 நாளில் அந்த ஒரு விஷயம் முடிவுக்கு வரும். அது உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டு இருக்குது, கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். ஸோ இதுக்கு அங்கிட்டு நிறைய விஷயம் உங்களுக்கு தேடி வரலாம். ஒரு நியூ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், நியூ புது நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு நியூஸ் உங்களுக்கு வரும், ஏதாவது ஒரு ட்ரீமில் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு உங்களுடைய ஸ்பிரிட் கைட் இல்லாட்டி உங்களுடைய மெசேஜ் வரும். இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக எல்லாமே சார்ட் அவுட் ஆகும், நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ். இது ஆள் மூலியமாகவும் வரலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு கனவு மூலியமாகவும் வரலாம். ஆனால் இது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு மாதிரி தெரியுது. அப்படி இல்லை ஏதோ ஒரு மெசேஜ்க்கு நீங்கள் யார்கிட்டேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு ஜாப், ஏதாவது ஒரு ரெக்கக்னிஷன், ஏதாவது ஒரு சக்ஸஸ் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நான் ஏதோ ஒரு விஷயம் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு அதில் பலன் கிடைக்குமா அப்படின் போது இந்த ஒரு விஷயத்தில் பலன் கிடைக்க போகுது. ஸோ ஏதோ ஒரு பிரச்சனையில் நீங்கள் இத்தனை நாள் மாட்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை சால்வ் பண்ண முடியல அப்படின் போது இந்த பிரச்சனை மெதுவாக ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு அங்கிட்டு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு சக்ஸஸ் உங்களை தேடி வரும். ஸோ இந்த கார்ட் நியூ லவ் ரிலேஷன்ஷிப், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை, இந்த மாதிரியான நிறையா புது புது விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிக்க போகுது அப்படின்றது தான் இந்த 3 நாள் எனர்ஜி. ஸோ இந்த 3 நாள் வந்துட்டு நீங்கள் ரொம்ப பெரிய சேஞ்சஸ் பார்க்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா Knight of Pentacles slow and steady. இப்போ தான் ஒரு பெரிய அலை மாதிரி உங்கள் லைஃப்பில் அடிச்சிட்டு போயிருக்கு. இப்போ தான் பெரிய ஒரு விபத்துலேருந்து நீங்கள் இப்போ தான் மெதுவாக வெளியே வந்திருக்கீங்க. ஸோ இது கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த வலி இன்னமும் இருக்கும், அது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த ஒரு டிவைன் டைமிங் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. எதுவாக இருந்தாலும் நடக்க வேண்டியது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்க வேண்டியது நல்லாவே நடக்கும், கரெக்டாக நடக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் இப்போதைக்கு கடவுளை நம்புங்க, trust the process. Okay, so இந்த பேஸ் உங்களுடைய யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 டேஸ் உங்களுக்கு என்னத்தை கொண்டு வர போகுது, இல்லாட்டி இந்த பேஸ்க்கு என்ன மெசேஜ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, so Ace of Air or Ace of Sword, Two of Fire, Two of Wands. Brilliant new ideas and inspirations, seeing the truth of a situation, a challenging beginning. So a challenging beginning அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு பிகினிங் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்மூத்தாக ஆரம்பிக்கல. நிறைய விஷயம் இப்போ தான் நீங்கள் சந்தித்து வந்திருக்கீங்க. இது ஒரு சேலஞ்சாக இருக்க போது ஒரு ரிஸ்க் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பிரச்சனை நான் அப்போ சந்திச்சிருக்கேன், இப்போ ஒரு புது வாழ்க்கையை நான் தொடர்ந்து போகணும்னு அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு சேலஞ்சாக இருக்கும். மன ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு சில குழப்பமும் இருக்கும் கண்டிப்பாக. You have come into your own new partnership or contract. Continue to move forward. So நீங்கள் எதிர்பாராத அந்த ஒரு பார்ட்னர்ஷிப், அந்த ஒரு கான்ட்ராக்ட், அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் இதெல்லாம் நடக்க இருக்குது. ஸோ ஒரு சில விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு சில விஷயம் நடந்துருச்சு, ஒரு சில பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னும் போது இதெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு இதை விட வேறு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, வேறு ஒரு நல்ல பாதை உங்களுக்கு வெயிட் பண்ணுது. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, பட் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிற மணிக்கு ஒரு சில விஷயம் நடக்க இருக்குது. ஒரு விஷயம் முடிஞ்சாதான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான இந்த ஒரு 3 டேஸ் இருக்க போகுது. ஸோ இது முன்னுக்கு வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில விஷயம் நடக்கலை, ஏன் அது நடக்கலைன்னு போது இந்த 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் பழைய விஷயம், பழைய பிரச்சனைகள் முடிய போகுது. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.